அன்பான வாடிக்கையாளர்களே, நாம் இருப்பது AYYAPAKKAM வாட்டர் டேங்க் மிக மிக அருகில். இந்த apartments for sale, stilt ground floor முழுவதும் car parking, three floors six flats, two B H K nine thirty seven square feet, three B H K thousand hundred ten square feet. Per square feet rate ஐயாயிரத்தி ஐநூறு ரூபாய், five thousand five hundred rupees only, other charges extra. Lift ஒர்க்கிங்கில் உள்ளது, ரெடி டு ஆக்குபை. வாங்க மெயின் ரோடு மற்றும் இந்த அப்பார்ட்மெண்ட்ஸை பார்க்கலாம். அன்புடன் அழைக்கின்றது SAFA PROPERTIES. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. அன்பான வாடிக்கையாளர்களே, நாம் ஐயப்பாக்கத்தில் இருக்கின்றோம். ஏஎன்எஸ் பாண்டியன் சூப்பர் மார்க்கெட் மற்றும் கேஜி பழமுதிர் நிலையம், பாலாஜி மெடிக்கல்ஸ் ஜங்ஷனில் நாம் இருக்கின்றோம். வாடிக்கையாளர்களே, ஐயப்பாக்கத்தில் நாம் இருக்கின்றோம். த நேச்சுரல்ஸ், ராம்குமார் மெடிக்கல் மற்றும் இந்த பாரத் பெட்ரோல் பங்க் மற்றும் இந்த வாட்டர் டேங்க் அருகில் அப்பார்ட்மெண்ட்ஸ் ஃபார் சேல். வாடிக்கையாளர்களே, இவ்வளோ ஜங்ஷனில் மற்றும் பஸ் ரூட், திருவேற்காடு பஸ் ரூட்டில் நாம் இருக்கின்றோம். இந்த இடத்திலிருந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸில் apartments for sale, two B H K மற்றும் three B H K, ready to occupy. வாங்க அப்பார்ட்மெண்ட்ஸை பார்க்கலாம். அன்பான வாடிக்கையாளர்களே, இந்த அப்பார்ட்மெண்ட்டு ஸ்டில்ட்டு முழுவதும் கார் பார்க்கிங், Ground Floor முழுவதும் car parking, three floors six flats, two B H K nine thirty seven square feet, three B H K thousand one nought nine three B H K. மொத்தம் three floors six flat, six car six car parking. வாடிக்கையாளர்களே, சுற்றி நல்ல ஸ்பேஸ் ஸ்பேஸ் உள்ளது.
மொத்தம் ஆறு அப்பார்ட்மெண்ட்ஸ். அதில் ஒரு வீடு book book and and registration ஆகி குடி வந்து விட்டார்கள். மொத்தம் மீதம் ஐந்து அப்பார்ட்மெண்ட்ஸ்கள் உள்ளன. டூ பிஹெச்கேவில் இரண்டு அப்பார்ட்மெண்ட்ஸ், த்ரீ பிஹெச்கேவில் மூன்று அப்பார்ட்மெண்ட்கள் உள்ளன. லிஃப்ட் ஒர்க்கிங்கில் உள்ளது. இபி பாக்ஸ் அனைத்தும் த்ரீ பேஸ் பவர் மற்றும் ஸ்டெப்ஸ். லிஃப்ட்டு ஃபோர்த் ஃப்ளோர் வரைக்கும் செல் செல்லும். டெரஸ் வரைக்கும் லிஃப்ட் செல்லும்.
The door is closing.
வாடிக்கையாளர்களே, மிக அருமையான அப்பார்ட்மெண்ட்ஸ்.
The door is opening.
வாங்க, மேலே உள்ள அப்பார்ட்மெண்ட்ஸை பார்க்கலாம்.
The door is closing.
அன்பான வாடிக்கையாளர்களே,
The door is closing.
Lift அருகில் three bedroom hall kitchen. இந்த flat three bedroom hall kitchen, ஆயிரத்தி நூற்றி ஒம்பது ஸ்கொயர் ஃபீட் ஹால், மிகப்பெரிய ஹால். இது front view front view balcony, washing machine வைக்கலாம். அருகில் உள்ள வீடுகள். ஆயிரத்தி நூற்றி ஒம்பது square feet, three bedroom hall kitchen. இதே மாடலில் மூணு மூன்று ஃப்ளாட்கள் உள்ளன. First floor, second floor, third floor, மொத்தம் மூன்று வீடுகளும் அவைலபிளாக உள்ளது. Wash basin, first bedroom first bedroom பெரிதாக உள்ளது.
Front view நன்றான வெளிச்சம், காற்றோட்டம் அருமையாக உள்ளது. First bedroom, second bedroom second bedroom பெரிதாக உள்ளது. With attach bathroom. Tiles அனைத்தும் டிஜிட்டல் டைல்ஸ் ஒட்டப்பட்டுள்ளது. நன்றாக மாடல், கலர், ஃபிட்டிங்ஸ் அனைத்தும் பேரிவர் ஃபிட்டிங்ஸ். யூரோப்பா லாக் கொடுக்கப்பட்டுள்ளது. யூரோப்பா லாக் கொடுக்கப்பட்டுள்ளது. காமன் பாத்ரூம் காமன் பாத்ரூம் மிக பெரிதாக உள்ளது. கிச்சன் கிச்சனில் டைல்ஸ் மிக நன்றாக ஒட்டப்பட்டுள்ளது. கிரனைட் சாப் கிரனைட் ஒட்டப்பட்டுள்ளது. வாடிக்கையாளர்களே, கிச்சன் மிகப்பெரிய கிச்சன். மூன்றாவது பெட்ரூமை பார்க்கின்றோம். இதுவும் ஃப்ரண்ட் வியூ. வாடிக்கையாளர்களே, இந்த apartments stilt full of car parking, three floors six flat. இந்த அப்பார்ட்மெண்ட்ஸ் இந்த flat size three bedroom hall kitchen, ஆயிரத்தி நூற்றி ஒம்பது square feet. First floor, second floor, third floor அனைத்திலும் மூன்று ஃப்ளாட்கள் உள்ளன.
ஒரு சதுரடி விலை ஐயாயிரத்தி ஐநூறு ரூபாய். Other charges extra. Ready to occupy. வாடிக்கையாளர்களே, மிக அருமையாக இருக்கின்றது. நீங்களே பார்த்தீர்கள். மிக விரைவாக அவர்களுக்கே முன்னுரிமை வழங்கப்படும். அன்புடன் அழைக்கின்றது SAFA PROPERTIES. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.